மக்களே, நேற்று நைட்டு வந்தோம், கோயில் க்ளோஸ் ஆகிடுச்சு. இப்போ காலையில் எழுஞ்சி போகலான்னு மணி 8 மணியாக போகுது. ஆனால் பார்த்தீங்களா, கோயில் இருக்கிறதே தெரியாத அளவுக்கு பனி பெஞ்சிட்ருக்கு. ஆளெல்லாம் நடந்து போயிட்டுருக்காங்க. கோயில் பயங்கரமாக பனி மூட்டத்துக்குள்ளே மறைஞ்சிருக்கு. இப்போ அது மேலே தான் ஏறணும். எங்கள் அப்பா அம்மா வச்சுட்டு எப்படி ஏற போகிறேன்னுங்கிறது எனக்கு தெரியல. இதான் என்ட்ரி பாயிண்ட்டு. வாங்க ஏறி பார்த்துருவோம். இல்லைனா அவங்கள விட்டுட்டு நம்ம மட்டும் ஏறி மேலே என்ன இருக்குது ஏது இருக்குன்னு உங்களுக்கு நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன் மக்களே. இதோ மக்களே, ஃபுல்லாக என்ட்ரி ஆகிட்டோம். படிக்கட்டு தெரிகிறதா? இது மேலே தான் இப்போ நம்ம ஏற போகிறோம். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஆர்வமாக போகிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் எப்படி கூட்டிகிட்டு போகிறேன்னு தெரில. ஏன்னா போன தடவை வெள்ளிமலை பயணத்துலேயே எங்கள் அப்பா ரொம்ப வீடியோகிராஃபி ஸ்டோரேஜ் ஏதோ போட்டிருக்காங்க. பார்த்துட்டு கூப்பிட்றேன், இருங்க மக்களை, கண்டினியூ பண்ணுறேன். இதோ மக்களே, ஒரு சின்ன செக் பாயிண்ட் தாண்டி ஏற ஆரம்பிச்சிட்டோம். இங்கே எடுத்தோடனே ஒரு சின்ன கோவில் வருது. அப்புறம் ஏறிட்டுருக்காங்க. நம்மளும் இதை எவ்வளோ சீக்கிரம் ஏறிட்டு அடுத்தடுத்து இன்னும் நிறையா டார்கெட் வச்சுருந்தேன். ஆனால் எங்கள் அப்பா அம்மா ஒரு ஒரு கோயிலையும் பார்த்துட்டு தான் போகிறேன்னு சொன்னதுனால இந்த ட்ரிப்பு எந்தளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிய போகுதுன்னு தெரியலை. ஆல்ரெடி உடுப்பியை கேன்சல் பண்ணிட்டேன். இன்னும் வேறு என்னென்ன கேன்சல் ஆக போகுதுன்னு தெரியல மக்களே. பார்ப்போம், என்ன நடந்தாலும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்மளை ட்ரை பண்ணுவோம். அங்கே பாருங்கள், மேலே சாமி பனிமூட்டத்தில் மறைஞ்சிருக்காரு. பார்ட்டிஸ்லாம் கூட இறங்கிட்டு இருக்காங்க. ஓகே மக்களே, நான் அப்படியே உங்களுக்கு மேலே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். மக்களே, இப்போ நம்ம பாதி மலையில் ஏறி எங்கள் அப்பா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. அவர் கூட நானும் நின்றுருக்கேன். சுற்றி ஊரில் உங்களுக்கு ஏதாவது தெரியுதான்னு பாருங்கள். நம்ம ஊரில் சூரியன் உதிச்சா சும்மா சிவப்பு கலரில் பல பல பலன்னு பப்பாளி பழம் மாதிரி இருப்பார். ஆனால் இந்த ஊரில் பார்க்குறீங்களா சூரியன் எப்படி இருக்காருன்ட்டு. சூரியனை காணாம போயிட்டார் மக்களை, சூரியன் காணாமல் போயிட்டார்.
போயிட்டாரு.
ஐயோ, இங்கே தான் இருந்தார். சூரியனை காணோம், சூரியனை காணோம்.
போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணு.
போலீஸார் இல்லை மக்களே, இப்போ ஆப்போசிட்டில் சூரியன் இருந்தார். இருந்தால் வெளிச்சம் தெரியுது பார்த்தீங்கன்னா, அங்கே இருந்தார். நல்லா வெள்ளை கலரில் நிலா மாதிரி இருந்தார். நானும் ஃபஸ்ட்டு நிலா தான் நினச்சேன். ஆனால் எங்கள் அப்பா தான் சொன்னார் அவர் சூரியன் தான்ட்டு. ஆனால் இப்போ சூரியன் இந்த மேகங்கள் பனி மூடிருச்சு மக்களே.
அன்னைக்கு தூவான.
அங்கே பாருங்கள், வெள்ளை கலர் செடி தெரியுதா? என் ஃபோன்லேயே ஒன்றும் கேப்சர் ஆக மாட்டேங்குது. எல்லாம் ஃபுல்லாக பனி கவர் ஆகிட்டுருக்கு. ஃபுல்லாக பனி தான். இந்த உட்காந்துருந்த சிங்கம் கிளம்பி போகிறாரு. நம்மளாம் ஏறியே திருவைங்கிறாரு இப்படியாவது பிடிச்சிட்டு. ஆனால் சூரியன் வெளியே வரல மக்களே, அப்படியே பனி கவர் ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் மேலே போகணும். இன்னும் மேலே போக வேண்டிய இடம் தூரம் ரொம்ப அதிகமாக இருக்குது. மேலே போய்ட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுற மக்களே. இங்கே வந்தீங்கன்னா ரோப் கார் எந்த ஒரு இதுவும் இல்லை. வயசானவங்க வந்தால் இது மாதிரி நடந்தால் போகணும். அதுக்கு முடிவு பண்ணிட்டு வாங்க. ஒருவேளை இந்த மாதிரி டோலி இருக்கோ என்னமோ, அது கீழே கேட்டால் தெரியும் மக்களே. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சபரிமலைக்கு அப்புறம் இங்கே டோலி பார்க்குறேன்.
ஓகே மக்களே, மேலே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். இதோ மக்களே, சூரியன் மறுபடியும் வெளியே வந்துட்டார். இவரை பார்த்தா அவனுக்கு எப்படி தெரியும்? சூரியன் மாதிரி தெரியுதா இல்லை நிலா மாதிரி தெரியுதாங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலே ஏறிட்டோம். கோயிலோட கோபுரம் தெரியுதா உங்களுக்கு? ஆனால் இது விஷயம் இல்லை, இன்னும் உள்ளே போனால் தான் சிலை, பெரிய சிலை, கிட்டத்தட்ட ஒரு 36 அடின்னு நினைக்கிறேன், உயரமான சிலை இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதை பார்க்கறக்காக இப்போ நம்ம சரவண பலகுலா மலை மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம் மக்களே. இதோ மக்களே, மேலே வந்துட்டோம். இது ஒரு சின்ன கோவில் தான். அதுக்கு மேலேயும் ஒரு பாதை போது பார்த்திங்கன்னா, அது மேலே தான் அந்த புத்தர் சிலை இருக்குது அப்படிங்கிறாங்க. ஓகேவா, மேலே ஏறிக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ இங்கே சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கு மேலே போகிறதுக்கு பாதை இருக்குன்றாங்க. அது எப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன் மக்களே. மக்களே, இப்போ இந்த ஒரு கோயில் இருக்குது. இப்போ நாங்கள் போகாமல் ஸ்ட்ரைட்டாக மேலே புத்தர் சிலை இருக்கிறத பார்க்க போகிறோம். இங்கே ஒரு பெரிய பாறை இருக்குது. இங்கே மாமல்லபுரத்தில் ஒத்த பாறை இருக்கும். அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? பட்டர் பாறைம்பாங்களா? அந்த மாதிரி இங்கேயும் ஒரு பட்டர் பாறை இருக்குது. அது போக பக்கத்துலேயே நிறையா பாறைகள்லாம் கிடக்கு. நம்ம போக வேண்டியது மேலே. இங்கே தான் புத்தர் சிலை இருக்குது அப்படிங்கிறாங்க. நான் சிவன் கோயில் நினச்சி வந்தேன். நான் இப்போ இங்கே புத்தர் கோயில் அப்படின்னு சொல்லி இந்த மக்களால் சொல்லப்படுது. அது என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு நான் மேலே போய் கண்டினியூ பண்ணுற மக்களே. அது போக இங்கே சில ஏரியாக்கள் கைவிடப்பட்ட நிலையில் இருக்குது. அங்கே ஒரு வேளை இருக்கிறது நீர் தேக்கங்களாக இருக்கலாம். ஆனால் அந்த இடம்லாம் க்ளோஸ் பண்ணியிருக்கு, அங்கெல்லாம் போக முடியாது. மேலே தான் சிலை எதிர்பார்க்குற பெரிய சிலை இருக்குன்னு நினைக்கிற மக்களே. உங்களுக்கு மேலே போயிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன்.
कुटुंबवर्गाणां दास कुटुंबवर्गाणाम् अपमृत्युं छिन्द छिन्द भिन्द भिन्द हन्तु कामं छिन्द भिन्द भिन्द रतिकामं छिन्द भिन्द भिन्द बलिकामं छिन्द भिन्द भिन्द क्रोधं छिन्द भिन्द भिन्द पापं छिन्द भिन्द भिन्द वैरं छिन्द भिन्द भिन्द वायुदानं छिन्द भिन्द भिन्द अग्निभयं छिन्द भिन्द भिन्द सर्वशत्रुभयं छिन्द।
மக்களே, இங்கே எந்த அளவுக்கு வீடியோ எடுக்கலாம் எனக்கு தெரியல. ஆனால் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், 3 மீனுக்கு ஒரே தலை. அது போக அங்கே 2 குரங்கு சண்டை போட்டுட்டு இருக்கா. அப்படியே வந்தீங்கன்னா இது வந்து பழங்காலத்துலேயே பார்த்தீங்கன்னா யானைக்கு மதம் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இந்த மாதிரி எங்களுக்கு தோணுது. எங்கள் அப்பா சொன்னார். ஏன்னா அந்த யானையோட வால் கோவத்தில் தூக்கிட்டு இருக்கு, இங்கே ஒரு ஆளை தூக்கி வீசுகிற மாதிரியே இருக்குது. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. இதுதான் பேக் சைடு ஆஃப் அந்த சரவண பலகுலா புத்தரோட சிலை. மக்களே, இப்போ நம்ம இருக்கிற மலை பேர் வந்து என்ன சொன்னாங்க?
சந்திரகிரி, இந்திரகிரி,
மிந்திரகிரி, மிந்திரகிரி.
சந்திர
இப்படியே திரும்பினோம்னா ஆப்போசிட்டில் ஒரு மலை தெரியுது, கோயில் தெரியுது பார்த்தீங்களா? அது வந்து சந்திரகிரி, இது வந்து விந்திரகிரி. இங்கேருந்து மறுபடியும் இறங்கி அவ்வளோ தூரம் போகிறதுக்கு முடியாதுன்னு தான் எங்கள் அப்பா அம்மா சொல்கிறாங்க.
முடியாது.
ஆனால் ட்ரை பண்ணலாம். நம்ம வயசு பசங்க தான், ஏறி ஓடணும்னா கண்டிப்பாக ஓடி போயிட்டு ஓடி வந்துடலாம்.
நடந்து போகிறாங்கன்னு சொல்லு.
இப்போ பார்க்கும்போது ரெண்டு பேர் நடந்து போகிறாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் கூட்டமும் கீழேருந்து மேலே வர ஆரம்பிக்குது. ஒருவேளை எல்லாம் இங்கே ஏறிட்டு அங்கே ஏறுறாங்களா என்னமோ தெரியல மக்களே. இங்கே வீடியோகிராஃபி அலௌடு இல்லைன்ற மாதிரி போட்டிருக்காங்க. அது ட்ரோனுக்கா இல்லை எதுக்குன்னு எனக்கு சரியாக தெரியல. எடுத்த வரைக்கும் போடுறோம், எதாவது ப்ராப்ளம்னா பார்த்துக்கலாம் மக்களே. ஏதோ மக்களே, மேலேருந்து கீழே இருக்க அந்த கோயிலோட குளம், ஆப்போசிட்டில் சந்திரகிரி மலை, அது போக அங்கேயும் ஏதோ ஒரு புதுசாக ஒரு கோயிலை வடிவமைச்சிட்டு இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் இந்த ஊரை சுற்றி வெறும் கோவில் மலைகளாக மட்டுமே தான் இருக்குது மக்களே. அவ்வளோதான். இப்போ நம்ம கீழே இறங்க போகிறோம். ஆல்ரெடி எங்கள் அப்பா அம்மா இறங்கிட்டு இருக்காங்க. இப்போ நானும் இறங்க போகிறேன் மக்களே. அடுத்ததாக இங்கேருந்து முருதேஸ்வர் போகலான்னு ஒரு பிளான் இருக்குது. இங்கேருந்து முருதேஸ்வர் கிட்டத்தட்ட ஒரு 360 கிலோமீட்டர், 8 மணி நேரம் கூகுள் மாதாஜி காட்டுது. அது இடையில எப்படி நாங்கள் டீ காஃபி பிரேக் இதெல்லாம் சேர்த்துனா எப்படியும் நைட்டு ஆகிடும் நினைக்கிறேன். நைட்டு 10 மணிக்கு தான் போவோம். ஒரு நாளைக்கு காலைல தான் முருதேஸ்வரை நம்ம ரீச் பண்ணுவோம் மக்களே. ஓகே மக்களே, உங்களுக்கு நான் அடுத்து காரில் போய் கண்டினியூ பண்ணுறேன் மக்களே. இங்கே வந்து தர்மஸ்தலான்னு ஒரு ட்ரஸ்ட்டை சேர்ந்த ஒரு இதில் தான் தங்கியிருக்கோம். உண்மையாலுமே ரூம் ரொம்ப சீப்பாகவும் நல்லாவும் இருக்குது. ஒரு ரூமில் 700 ரூவா வாங்கினாங்க. நாங்கள் 3 பேர் வரைக்கும் இருக்கோம். 3 தனி கட்டெலாம் போட்டிருக்காங்க. ஹீட்டர் இருக்குது, எல்லாமே இருக்குது. வந்தீங்கன்னா அதை கொஞ்சம் விசாரிச்சுட்டு அங்கே தங்கி பாருங்கள். உண்மையாலுமே இடம் நல்லாயிருக்கு, அமைதியாக இருக்குது, நீங்கள் தங்கலாம். ஆனால் இங்கே சாப்பிட்றதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு கடை தான் இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கங்க. வர்றவங்க கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேராக வந்துக்குங்க மக்களே.